Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோல டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே விஷயம் மினிமம் ஒரு happy returns of the day friends, happy birthday. நமது வீடியோவை மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தினசரி நமது ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு இப்போ போலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினங்க. தேய்பிறை சஷ்டி தினம். முருக வழிபாடு சஷ்டி தினத்தில் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுவதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் சிறந்த நிலையில் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட்டால் இனிமையான நல்ல வளமான வாழ்க்கை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. எடுத்த காரியம் முடியும் வரை நீங்கள் அதே சிந்தனையாக இருந்து ரொம்ப கவனமா உங்க வேலைகளை நீங்க சிந்தனைகளை செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய வெற்றிகளை நீங்கள் காண முடியும். ஆனா புதுமையான காரியங்கள் எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம். வழக்கமான காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்ய முயற்சி செய்யலாம். அதில் உங்களுக்கு சக்சஸ்கள் பர்சன்டேஜ் இன்னைக்கு அதிகமான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே சக்சஸ் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே காரியத்துல கூடுதல் கவனத்தோடு நீங்க செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த காரியத்தை கவனிக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. ஆனா உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உற்சாகமான மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அது இன்னைக்கு ஒரு டானிக் மாதிரி இருந்து உங்களுடைய விரும்பிய காரிய வெற்றிகளை கிடைக்க அது உறுதுணையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட்ல நீங்க முதலீடு செய்யறது ரொம்ப கவர்ச்சிகரமாக தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா புதிய முதலீடுகள் எதுவும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள்ல மேலும் உங்களது வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான நட்பை இன்றைய தினம் நீங்கள் சில பேரை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
ஏதாவது சமூக சமூக நிகழ்ச்சிகள் அல்லது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்ல நீங்க கண்டிப்பாக சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. அவர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இன்றைய தினம் புதிய முன்னேற்றங்களுக்கான எந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் இன்றைய தினம் விசாரித்து வைத்துக் கொள்ளுங்கள், அப்சர்வ் பண்ணிக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன சாதகம், என்னென்ன பாதகம் என அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் இன்றைய தினம் அப்சர்வ் பண்ணிக்க வேண்டியது அவசியம். அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான நேரம் வரும்பொழுது அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி சிறப்பான நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள ஏதுவாக நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் சூழ்நிலையை. எனவே இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடன் என்ன பேசுகிறீர்கள் என்பதை விழிப்புணர்வுடன் கவனித்து அதை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. காதல் வாழ்க்கையில நல்ல வகையில் திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாகவே அமையுங்க. ஆனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மேலும் சில முக்கியமான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எதையும் மறந்துவிட வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மறப்பதனால் காதலில் சில சங்கடங்கள் வர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏதாவது ஒரு ஆவணங்களை நீங்க கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா அது இன்னைக்கு கூடுதல் கவனத்தோட படிச்சு பார்க்கறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் சில பேர் உங்களை ஏமாத்துறதுக்கு காத்திருப்பாங்க. எனவே கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி படிக்காம இன்னைக்கு எந்த டாக்குமெண்ட்லையும் கையெழுத்து போடாதீங்க. செக்ல முதற்கொண்டு சொல்றேன். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி அதை இன்றைய தினம் நேரத்தை வீணாக்குவதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. நீங்க நேரத்தை வீணாக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அமையறதுனால கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வா நேர மேலாண்மையை மேற்கொள்ளுங்கள். ஒரு திட்டமிட்டு உங்களது காரியங்களை செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக உங்களது வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் அனுபவித்த அனைத்து கஷ்டங்களையும் மறக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அன்பு நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையும். உத்தியோகத்தில் உங்களது ஆலோசனைகளை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளாக அலுவலக பணிகளில் அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலுடைய நோட்டிஃபிகேஷன்கள் rasi palangal உங்களுக்கு தினசரி மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக தினசரி rasi palangal உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க ஏதுவாக அமையும். எங்களுக்கு மாபெரும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உடல் அசதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்களால் நன்மைகள் கிடைத்தாலும் கூடுதல் விழிப்புணர்வுடன் உங்களது உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்தி நீங்கள் இன்றைய தினம் பராமரிக்க வேண்டியது அவசியங்க. எங்கிருந்து நீங்கள் கிளம்பினாலும் சரி, வீட்டிலிருந்து ஆஃபீஸ் கிளம்பினாலும் சரி, நீங்கள் இன்றைய தினம் ஒரு செக்லிஸ்ட் போட்டு என்னென்ன கொண்டு போகணும் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா ஒரு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு அதுக்காக ஒரு நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்புறது நல்லதுங்க. இன்றைய தினம் இல்வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா சிறப்பான ஒரு நாள் அமையுங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம், நாவடக்கம் இன்றைய தினம் அவசியம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் சுபகாரியம் தொடர்பான சிந்தனைகள்ல சில மாற்றங்களை செய்து கொள்ள நீங்கள் விரும்புவீர்கள். கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் காலதாமதமாகலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் நீங்கள் அதற்கு ஏன் வச்சுட்டு டென்ஷன் ஆக்கி உங்க நேரத்தை வீணடிக்க வேண்டாம். கண்டிப்பாக காலதாமதங்கள் டெம்பரரியாக தான் இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு மனம் விரும்பிய வகையில் காரிய வெற்றிகள் உண்டு. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். எனவே முயற்சித்து நீங்கள் இன்றைய தினம் சோர்வடையாமல் முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல இன்னைக்கு புதிய முதலீடுகள்ல நீங்க பண்ண வேண்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது நல்லது. எந்த விதமான புதிய முதலீடுகளும் இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டாம். சில புதிய நபர்கள்ட்ட நீங்க தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்க ரகசியங்களை நீங்கள் இன்றைய தினம் வெளியிடாமல் இருப்பது நல்லதுங்க. வேகத்தை விட இன்றைய தினம் விவேகம் ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னோட ஆசை. அது உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் கண்டிப்பாக நிறைவேற்றிக்க முடியாது. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலையோ அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.